அதிகாரம் 5ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணினார். இந்த இடத்துல ஆண்டவர் அருமையா சொல்வாரு, உன் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னா இந்த வசனம் ஆரம்பிக்கும். ஆனா அடுத்து அடுத்து சொல்வாரு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். அதாவது சில கர்சஸ் நம்ம இப்ப தொடர்ந்து அதுதான் தியானிச்சுட்டு வர்றோம். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட நமக்கு தர இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் அதை நம்ம முற்றிலுமாய் அதை ஒழிச்சிட்டு நம்மளுடைய ஜென்ரேஷன்ஸ் வந்து கர்ஸ் இல்லாத ஒரு ஜென்ரேஷனா இருக்கணும். நம்முடைய குடும்பத்துல இனி சாபத்தினுடைய வல்லமைகள் இருக்கக்கூடாது. நம்முடைய குடும்பத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சாபத்தின் கிரியைகள் தொடக்கூடாது. இது வந்து ஏதோ ஒரு சாபம் இருக்குது, அதனால இப்படி இருக்குது, அந்த வார்த்தைக்கே இடமில்லாதபடி நம்ம முற்றிலுமா இந்த சாபத்தினுடைய கிரியைகளை அழிக்கிறதுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு காரியத்தை சொல்வார், உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாமல். அப்படின்னா பிலேயாம் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்காக அழைக்கப்பட்ட ஒரு மனுஷன். பட் ஆனா பிலேயாம் வந்து சாதாரணமான அல்ல, ஒரு தேவ மனுஷன் தான். அந்த தேவ மனுஷனை பாலாக் தெரிஞ்சிட்டு அவனை டைவர்ட் பண்ணி அவனுக்கு பொருளாசையை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்காக ஆக்டிவேட் பண்ணும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, ஆண்டவர் அவனை ஆக்டிவேட் பண்ணாலும் கர்த்தருக்கு சித்தம் இல்லாமல், அவனுக்கு செவி கொடுக்கிறதுக்கு சித்தம் இல்லாமல், தேவனாகிய கர்த்தர் உங்க மேல அன்பு வச்சிருக்கிறபடினால், நான் இந்த வேலையில தீர்க்க தரிசனமா சொல்றேன், ஆண்டவர் உங்களை சபிக்கிற மனுஷர்களுக்கு இனி செவி கொடுக்க போறதில்ல. பிலீவ் பண்றாங்க ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க விசுவாசிக்கிற பிள்ளைங்க ஆமேன்னு சொல்லுங்க. இல்ல பிரதர் அது வந்து அப்படிதான், அப்படி கிரியை செய்யும், எனக்கு அது நடக்கட்டும்னு சொல்ற பிள்ளைகளை பத்தி வேண்டாம். நான் இப்ப சொல்றேன், உங்களை சபிக்கிற மனுஷர்களுடைய வார்த்தைகள் இனி செயலிழக்கப்படும். நான் சொல்றது ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு கிடையாது, அட் the டைம்ல, அந்த டைம்ல உன் குடும்பம் எப்படி இருக்கு பாப்போம்னு சொல்ற வார்த்தை அந்த நிமிஷமே அழிக்கப்படும்னு நினைக்கிற பிள்ளைங்க மட்டும் நீங்க ஆமேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இனி என் மேல் வருகிற சாபங்கள் எனக்கு என்னை வந்து அடையக்கூடாது, என் மேல வருகிற எரிச்சலின் வார்த்தைகள் என்னை தொடக்கூடாது, என் மேல வருகிற கோபத்தின் சீற்றங்கள் என்னை தொடக்கூடாது, என் மேல் வருகிற எரிச்சலின் வல்லமைகள் என்னை தொடக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால இந்த நேரத்திலிருந்து நான் ஒரு ரலத்தை ஆக்டிவேட் பண்றேன். உனக்கு வருகிற சாபங்கள் இனி எந்த விதத்திலும் கிரியை செய்யாதபடி, பிள்ளைகளுக்கு கிரியை செய்யாதபடி இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் அதற்கு செவி கொடுக்க சித்தமாகிறார். எத்தனை பேர் அப்படி கர்த்தரை ஜீசஸ் நீங்க பிலீவ் பண்றீங்க? எத்தனை பேர் அப்படி ஜீசஸ பிலீவ் பண்றீங்க? உங்க கைகளை உயர்த்தி ஆமென் டைப் பண்ணி ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே இனி எனக்கு விரோதமா எந்த இடத்துல எந்த வார்த்தை பேசினாலும் கர்த்தர் அந்த வார்த்தையை சபிக்கிறவராய், அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் அதை அப்படியே உற்ற மாட்டாரு. அவன் சபிக்க சபிக்க உங்களை ஆசீர்வதிக்க போறார். அவன் சாபமிட சாபமிட உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ண போறாரு. அவன் கண்கள் பார்க்க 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 உங்களை உயர்த்த போறாரு. ஓ, எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? ஆண்டவர் எந்த ஒரு ரெலத்திலையும் சாதாரணமா கை வைக்க மாட்டார். நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க, அவரு பேசாம இருப்பார். பட் ஆனா ஒரு ரெலம் இருக்குது, உங்களை பிளஸ் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு விதம்.
அது அவர்கிட்ட இருந்து தன்னால வந்துரும். பட் ஆனா நான் சொல்ற ஒரு விதம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்க மேல அன்பு கூர்ந்தபடியினால், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இதுவரையிலும் டில் now இந்த 7:05 வரையிலும் உங்க மேல, உங்க பிள்ளைகள் மேல, உங்க குடும்பத்தின் மேல இருந்த சாபங்கள் அத்தனையும் அது எப்படி ஆக்டிவேட் ஆகும்னா ஆசீர்வாதமா ஆக்டிவேட் ஆகும். எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து இதை நீங்க வெளி பண்ற பிள்ளைங்க ஆமேன் என்று சொல்லுங்க. நான் ஜீசஸ் நேம், இயேசுவின் நாமத்துல இதை நான் ரிசீவ் பண்றேன். மறுபடியும் நான் சொல்றேன், இந்த 7:05 மணி வரையிலும் உங்கள் மேல் எந்த எல்லைகளிலிருந்து, எந்த மாநிலத்திலிருந்து, எந்த இடத்திலிருந்து, எந்த வல்லமையோட எந்த மனுஷங்க பேசினாலும் அது இப்பொழுது நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆக போகிற ஒரு நிலைமை. உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபங்களை எல்லாம், எல்லாரும் சொல்லுங்க, அந்த சாபங்களை எல்லாம், எல்லா சாபத்தையும் ஒண்ணு விடாம, ஒரு எரிச்சலின் வார்த்தையை விடாம, ஒரு சாபத்தின் வார்த்தையை விடாம, ஒரு புகைஞ்சிற வார்த்தையை விடாம, அத்தனையும் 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 நான் சொல்றேன், பைபிள் சொல்லுதுங்க, நான் சொல்றேன், உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபங்களை எல்லாம், அந்த சாபத்தை எல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணுகிறவர். ஆமென். ஆண்டவர் அதுதான் மாற பண்ணுவார். அது அப்படியே டேர்ன் பண்ணி விட்டுருவார். ஆண்டவர் அதை டேர்ன் பண்ணி விட்டுருவார். நல்லா கவனிங்க, இதுக்கு ஒரு பெரிய பவர் வேணும். என்னன்னா, ஒரு சக்தியை அழிக்கிறதுக்கு இன்னொரு சக்தி உருவாகணும். அப்படின்னா ஒரு மனுஷன் ஒரு பவரோட கிரியை செய்யறானா, அந்த மனுஷனுடைய பவரை இழக்க செய்யறதுக்கு, அவனுடைய உக்கிரத்தை மாற்றுகிறதுக்கு இன்னொரு பவரை ஆக்டிவேட் பண்ணணும். இந்த மெசேஜ் நீங்க நல்லா கவனிங்க, உங்களுக்கு அருமையா புரியும். ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். யாக்கோபின் குமாரரே, கூடி வந்து கேளுங்கள், உன் தகப்பனாகிய இஸ்ரவேலுக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப யாக்கோபு தம்முடைய பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு பிளஸ் பண்றாரு. எப்படி பண்றாரு அப்படின்னா, ரூபனே, நீ என் சேஷ்ட புத்திரன், என் சத்துவமும் என் முதற் பலனுமானவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமானவன் அப்படின்லாம் பேசிட்டு சடனா மாறுறாரு. தண்ணீரை போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய், உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய், நீ தீட்டுப்படுத்தினாய் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபு ஒரு கோபத்துல ரூபனை எப்படி பேசிடுவார்னா, நீ மேன்மை அடைய மாட்ட, அதாவது நீ மட்டுமல்ல உன் சந்ததி மேன்மை அடையாது அப்படின்னா உனக்கு நான் கேரண்டி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து யாக்கோபு வெளியே வந்து ரூபன் செஞ்சது தப்பு தான், ரூபன் மேல பாவம் இருக்குது. அந்த காலகட்டங்கள்ல ரூபன் அந்த காரியத்தை செய்யும் போது சடனா யாக்கோபு கோபப்பட்டு ரூபனை திட்டிடுவாரு, ஒரு சபிச்சிருவாரு. இப்ப நீங்க நல்லா கவனிங்க, நம்மளுக்கு நான் இன்னொரு காரியத்தையும் சொல்றேன், உங்களுக்கு அடுத்து நல்லா புரியும். அதே மாதிரிதான் சிமியோனையும் லேவியையும் யாக்கோபு கூப்பிடும்போது என்ன சொல்வாரு? சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர்கள், அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள், என் ஆத்மாவே அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே, என் மேன்மையை நீ அவர்கள் கூட்டத்தில் சேராதே. அவங்க கோபத்தினால ஒரு புருஷனை கொன்று அகங்காரத்தினால அரண்களை நிர்மூலமாக்கினார்கள். உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூக்கமும் சபிக்கப்பட கடவது. யாக்கோபிலே அவர்கள் பிரியவும் இஸ்ரவேலிலே அவர்களை சிதறவும் பண்ணுவேன். இப்ப நல்லா கவனிங்க, யாக்கோபு ஒரு தேவனுடைய மனுஷன். அதாவது ஆபிரகாமை காட்டிலும் ஈசாக்கை காட்டிலும் அதிகமான ஒரு தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்ற ஒரு மனுஷன்னு சொல்லலாம். இன்னும் அதிகமாய் தேவனுடைய பெரிய கிருபைகளை பெற்ற மனுஷன்னு சொல்லலாம். இப்ப இந்த ஒரு மனுஷன் தன் பிள்ளைகளை கூப்பிட்டு ஆசீர்வதிக்கும் போது சில பிள்ளைகள் மேல ஆசீர்வாதத்தை சொல்றார், சில பிள்ளைகள் மேல கோபத்துல அவர் சாபத்தை சொல்லிடுறார். இப்ப நம்ம கோபத்துல நம்ம பிள்ளைகளை திட்டுவோம் இல்லையா, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ எப்படி இருக்கிறன்னு பாப்போம், நீ கஷ்டப்படதான் போற அப்படின்னு நம்ம உள்ளத்துல இருந்து சொல்ல மாட்டோம். பட் ஆனா நமக்கு ஒரு கோபத்துல நம்ம பிள்ளைகளை நம்ம திட்டிடுவோம். இப்ப நல்லா கவனிங்க, இப்ப நம்ம அதெல்லாம் நம்ம அதுவும் நம்ம டெலிட் பண்ண போறோம். இப்ப எல்லாத்தையும் நீங்க கோபத்துல உங்க பிள்ளைகள் மேல விட்ட சாபங்கள், உங்க கோபத்துல உங்க பிள்ளைகள் எரிச்சல்ல நீங்க பேசின வார்த்தைகள், நீங்க நினைக்கலாம் அதுக்கு வேல்யூ இல்லைன்னு, பட் ஆனா அதுக்கு வேல்யூ இருக்குது. ஏன்னா நீங்க தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறதுனால, தேவனுடைய கிருபையும் அபிஷேகமும் உங்ககிட்ட இருக்கிறதுனால, நீங்க எந்த ரெலத்துல இருந்து எந்த வார்த்தைகளை பேசினாலும் அது ஆக்டிவேட் ஆகும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம உண்டாக்குனதை நம்மளே அழிக்க தான் செய்யணும். இப்ப இது எப்படி நான் உங்களுக்கு சொல்றேன். யாக்கோபு ஒரு தேவனுடைய மனுஷனா ரூபனை பார்த்து சொல்றாரு, நீ மேன்மை அடைய மாட்ட அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு கேரண்டியை நான் கொடுக்க மாட்டேன், உன்னுடைய உன் சந்ததிக்கு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரூபனை ஒரு விதமா ஒதுக்கி வைப்பார். இது நான் உங்களுக்கு சிமியோனையும் லேவியும் பத்தி அடுத்த மீட்டிங்ல சொல்றேன். இப்ப இந்த ரூபனுடைய கோத்திரம், ஒரு கோத்திரத்தை மட்டும் நான் பார்ப்போம், இது எப்படி டேர்ன் ஆகுது அப்படின்னா. இப்ப யாக்கோபுடைய வார்த்தைகள் முடிஞ்சு ஆண்டவர் யாக்கோபினுடைய சந்ததிக்கு அப்புறம் யோசேப்பை எகிப்துல கொண்டு போய் மோசேயை கத்த தெரிந்து கொண்டு மோசேயின் மூலமா இஸ்ரவேல் ஜனங்களை உண்டாக்கி எல்லாம் கூட்டிட்டு வர்றாரு. இப்ப 12 கோத்திரங்களும் உண்டாக்கி மோசேயினுடைய கண்ட்ரோல்ல வரும்போது என்ன நடக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இப்ப மோசே வந்து பேசுறாரு, தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது. அவர் என்ன சொல்றாருன்னா, மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார். எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்க மேல எத்தனை பேர் ஸ்தாபத்தை சொன்னாலும் உங்களை நேசிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உண்மைதான், நம்ம ஒரு தப்பு பண்ணிருக்கலாம், சூழ்நிலை நிமித்தம் அப்படி பண்ணிருக்கலாம், சூழ்நிலை நிமித்தம் அந்த தப்புல தப்பிதங்களை சிக்கியிருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய நேசம் மாறாது. எப்படி இதுன்னா, மோசே வந்து இப்ப இஸ்ரவேல் ஜனங்களை கூப்பிடுறாரு. யாக்கோபு இஸ்ரவேல் ஜனங்கள் மேல ஒரு விதமான காரியத்தை வைக்கும் போது அது அப்படியே அந்த ரெலம் நிக்குது. ரூபன் மேல கட்டும் கோபம். ஏன்னா ரூபன் வந்து யாக்கோபுடைய ஃபர்ஸ்ட் ஒரு பையன். அப்ப அந்த ரூபனை பார்த்து அவர் சொல்றாரு, நீ மேன்மை அடைய மாட்ட, நீ வந்து ஒண்ணும் இல்லாம போயிருவ அப்படின்னு சொன்ன அந்த சாபம் ரூபன் சந்ததியின் மேல இருந்துட்டே இருக்கு. அதனால ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் அப்படியே அனுபவிச்சுட்டே வர்றாங்க. இப்ப மோசே அவங்களை ஆசீர்வதிக்கிறார். அதுதான் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு, உபாகமம் 33ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, ரூபன் சாவாமல் பிழைப்பானாக, அவன் ஜனம் கொஞ்சமாயிராது. இப்ப நல்லா கவனிங்க, இது எப்படி நான் ஆக்டிவேட் ஆகுதுன்னு சொல்றேன். ஒரு பவர்ல இருக்கிற மனுஷன் சொல்ற வார்த்தைகளை பீட் பண்றதுக்கு இன்னொரு பவர்ல இருக்கிற மனுஷன் வேணும். அதாவது உங்களோட போராடுகிற சத்ருவின் வல்லமைகளை நீங்க ஜெயிக்க முடியாது. அப்படி நீங்க ஜெயிக்கணும்னா அவங்களை விட உங்களுக்கு பவரை நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும், அல்லது பவர் இருக்கிற மனுஷங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த ரெண்டும் இல்லாம இது நடக்காத ஒரு காரியம். இப்ப ஆண்டவர் பார்க்கும்போது ஒரு காரியத்தை அவர் கவனிக்கிறாரு. இந்த ரூபனுடைய சந்ததிகள்ல நிறைய மரணங்கள் வந்துட்டே இருக்குது. ரூபனுடைய சந்ததி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஆண்டவர் பார்க்கும்பொழுது, கர்த்தர் இப்ப பார்க்கும்பொழுது மோசே அப்படி நல்லா கவனிங்க, யாக்கோபை விட ஒரு தேவ அபிஷேகம் பெற்ற ஒரு மனுஷன் மோசே, தேவனுடைய தாசன் மோசே, தேவனோடு அதிகமாய் முகமுகமாய் பேசின ஒரு தீர்க்கதரிசியும் எழும்பினதில்லைன்னு சர்டிபிகேட் கொடுக்கிற மோசே இப்ப இந்த ரூபன் சந்ததியின் மேல ஒரு பிளெஸிங்கை வைக்கிறார். ரூபன், இதுவரையிலும் நீ தப்பு பண்ணதுக்கு ஒரு விதத்துல உன் சந்ததி பாடுபட்டுருச்சு, சாபத்தை அனுபவிச்சிருச்சு, உன் சந்ததிகள்ல மரணங்கள் இருந்தது, பட் நான் இப்ப அதை பிரேக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மோசே தேவனுடைய ஆவியினால சொல்றாரு, ரூபன் சாவாமல் பிழைப்பானாக. இந்த வார்த்தையை மோசே ரிலீஸ் பண்ணது உடனே ரூபன் மேல அது வரையிலும் இருந்த யாக்கோபின் வார்த்தைகள் ஒண்ணுமில்லாம போய் மோசேயினுடைய வார்த்தைகள் கிரியேட் ஆக ஆரம்பிக்குது. நல்லா கவனிங்க. இப்ப நான் இந்த கூகுள் மீட்டிங் எதுக்கு இருக்குது அப்படின்னா, உங்க மேல வச்சிருக்கிற எல்லா பவரான வார்த்தைகளையும் சுட்டெரிச்சிட்டு நம்ம ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை வைக்க போறோம். அதாவது ஒரு கெட்டு போன ஒரு பொருளை தூக்கிட்டு நல்ல பொருளை வைக்கிற மாதிரி இப்ப நம்ம மேல விட்ட சாபங்களை, எரிச்சல்களை, வார்த்தைகளை, நம்மளுடைய பினான்ஸ்ல கை வைக்கிற எல்லா காரியங்களையும் சுட்டி எரிச்சு தூக்கி எரிஞ்சிட்டு அதை டெலீட் பண்ணிட்டு அதை விட ஒரு பவர்ல நம்ம பிளெஸிங்ஸை வைக்க போறோம். மோசே இப்ப ரிலீஸ் பண்றாரு, ரூபன் சாவாமல் பிழைப்பானாக, அவன் மிஸ் ஆக கூடாது, அவன் ஜனம் மிஸ் ஆக கூடாது அப்படின்னா, ஒன்ஸ் ஒரு மனுஷன் தப்பு பண்ணது உண்மைதான், பட் அவன் சந்ததிகளை யாக்கோபு சொல்லிட்டாரு, அவன் ஜனம் அவனுடைய சந்ததி இப்படிதான் மேன்மையே இருக்காது அப்படின்னு சொன்ன உடனே மேன்மையே வரல. பட் ஆனா மோசே ஒரு மேன்மையை ஆக்டிவேட் பண்றாரு, அவன் ஜனம் கொஞ்சமாயிராரு. மறுபடியுமா ரூபனுக்கு நான் ஒரு பிளெஸிங்க தொடக்குறேன் அப்படின்னு சொன்னவரு இப்ப நல்லா கவனிங்க, இத கர்த்தர் அதை ஆக்டிவேட் எப்படி பண்றாரு அப்படின்னா, ஆண்டவர் இஸ்ரவேல் புத்திரருடைய 12 கோத்திரங்கள், அதாவது இஸ்ரவேல் புத்திரர் 12 கோத்திரங்கள் தான் இஸ்ரவேல் புத்திரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப யாக்கோபு தம் பிள்ளைகளை அவர் கோபத்துல பேசியிருக்கலாம். யாக்கோபினுடைய பிள்ளைகள் 12 பேரை தான் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரா தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் சந்ததின்னு சொல்றார். நல்லா கவனிங்க, ஆண்டவர் மெய்யாகவே ஜனங்களை சிநேகிக்கிறார். இப்ப மோசேயின் மூலமா இந்த ஒரு சாபத்தை அவர் எடுத்து போட்டது மட்டுமல்ல, இந்த ரூபனுடைய பேரை, இந்த ரூபனுடைய சந்ததியின் பேரை எப்படி கர்த்தர் ஹானர் பண்றாரு அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 9, 10, 11 எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா, நீ பின்னும் 2 கோமேதக கற்களை எடுத்து இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை அவைகளில் வெட்டுவாயாக. அவர்கள் பிறந்த வரிசையின்படியே அவர்களுடைய நாமங்களில் 6 நாமங்கள் ஒரு கல்லிலும் மற்ற 6 நாமங்கள் மறு கல்லிலும் இருக்க வேண்டும். ரத்தனங்களில் முத்திரை வெட்டுகிறவர்கள் செய்யும் வேலைக்கொப்பாக. ஆண்டவர் நல்ல கவனிங்க, ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, யாக்கோபு 12 பிள்ளைகளுடைய பேரை சொல்லி எப்படி வேணாலும் திட்டிருக்கலாம். பட் ஆனா ஆண்டவருடைய அன்பு அவர் கிரியேட் பண்ணது, அவர் யாக்கோபுக்கு கொடுத்தது. இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க பிள்ளைகள் தருதலையா இருந்தா கூட அது கர்த்தர் கொடுத்தது. உங்க பிள்ளைகள் கீழ்ப்படியலே இருந்தாலும் அது கர்த்தர் கொடுத்தது. உங்க பிள்ளைகள் எதுக்குமே உதவலைனாலும் அது கர்த்தர் கொடுத்தது. நீங்க முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், உங்க பிள்ளைகள் மேல அதிகாரம் செலுத்துகிறதுக்கு ஒரு லிமிட் தான் உங்களுக்கு பவர். அவங்கள சபிக்கிறதுக்கோ அவங்கள நிர்மூலமாக்குறதுக்கோ உங்களுக்கு பவர் கிடையாது. உண்மையா நீங்க அதை செய்ய மாட்டீங்க. பட் ஆனாலும் ஒரு லிமிட்டை தாண்டி கூட நம்ம பிள்ளைகளை நம்ம டச் பண்ண முடியாது. ஏன்னா அது கர்த்தரால உண்டான சந்ததி. ஆண்டவர் ஆல்ரெடி இந்த 12 கோத்திரங்களுடைய பெயர்களையும் அவர் எப்படி ஹானர் பண்றாரு அப்படின்னா, நீ வந்து ஆரோன் ஆசாரிய ஊழியம் செய்யும் பொழுது, ஆசாரிய ஊழியத்தை நீ செய்யும் போது என்ன பண்ணணும்னா, உன் ட்ரெஸ்ல அந்த 2 கல் இருக்கணும். அந்த 2 கல்லுல இஸ்ரவேல் புத்திரருடைய 12 நாமங்கள், அதாவது ரூபன் புத்திரர் ரூபன், சிமியோன், லேவி, யாக்கோபு என்னதான் திட்டினாலும் ஆண்டவர் அந்த பேரை விடல. நல்லா கவனிங்க. மோசேக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளை, ஆரோன் ஆசாரிய ஊழியம் செய்ய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கும் போது அவன் 2 கற்கள்ல இஸ்ரவேல் புத்திரருடைய நாமத்தை நீ சொல்லிதான் வரணும். உன் பிள்ளை கீழ்ப்படியலைங்கிறதுக்காக பேரு எடுக்க கூடாதுங்கிற ரைட்ஸ் யாருக்கும் கிடையாது. உங்க பிள்ளைகள் கீழ்ப்படியலைங்கிறதுக்காக சில இடத்துல பேர் வராதுன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? உங்க பிள்ளைகள் கீழ்ப்படிகிறதுனால இதுக்கு மேல இவன் வரமாட்டான்னு நீங்க எப்படி டிசைட் பண்ண முடியும்? ஆண்டவர் அவர் குறிச்சு வச்சிருக்கிறாரு. இந்த சைஸ் யாக்கோபு, உன் பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருக்கட்டும், அவங்க ஒரு கூட்டம் கொலைகாரன், ஒரு கூட்டம் தப்பு தப்பா பேசுறவன், ஒரு கூட்டம் தப்பா நடக்கிறவன், பட் ஆனா அந்த பேரை தான் நான் இஸ்ரவேல் புத்திரருடைய கல்லுல வெட்ட போறேன். இன்னும் சொல்ல போனா ஆண்டவர் மோசேக்கு சொல்லுவார், ஆரோன் சாகாம இருக்கிறதுக்கு இந்த கல்லை தூக்கிட்டு அவன் பரிசுத்த ஸ்தலத்துக்கு. நல்லா கவனிங்க, யாக்கோபு சொல்லுவாரு, ரூபனே உன் சந்ததியே இருக்காதுன்னு. ஆண்டவர் சொல்லுவார், ஆசாரியன் ஊழியம் செய்யறதுக்கு அவன் சுமந்துட்டு வர்ற ஒரு கல்லின் பேர ரூபனுடைய பேர் இருக்கணும். ஆசாரியனையே காப்பாத்துற அளவுக்கு கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை ஆனர் பண்ண. நல்லா கவனிங்க, உங்க பிள்ளைகளுடைய தப்பிதங்கள் உங்களுக்கு பெருசா தெரியலாம், உங்க பிள்ளைகளுடைய தப்பிதங்கள் உங்களுக்கு அவ்வளவு பெருசா தெரியலாம். ஆனா ஆண்டவர் பார்க்கும்போது இதெல்லாம் இவன் செய்வான்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீ இதை செய்யும் போது பொறுத்தனா உன் பிள்ளைகள் செய்யும் போது பொறுக்க மாட்டானா? இதுதான் ஆண்டவருடைய கொஸ்டின். இப்ப நீங்க உங்களை கொஸ்டின் பண்ணி பாருங்க. நீங்க தப்பும் போது பண்ணும்போது கர்த்தர் உங்களை மன்னிச்சு உங்களை ஆசீர்வதிச்சு உங்க பிள்ளைகளை கொடுக்கும் போது, உங்க பிள்ளைகள் தப்பு பண்ணும்போது மட்டும் ஏன் அவங்க மேல நியாயத்தீர்ப்பு எழுதணும்? ஆண்டவர் உங்களை மன்னிச்சவரு, உங்க பிள்ளைகளுக்கு அதை விட கிரேஸ் அதிகமா இருக்குது, அதை விட ஆண்டவருடைய அன்பு அதிகமா இருக்குது, அதை விட ஆண்டவருடைய கிருபை அதிகமா இருக்கு. நீங்க டிசைட் பண்ணக்கூடாது. நீங்க டிசைட் பண்றதுக்கு கர்த்தர் ரைட்ஸ் கொடுக்கல. யாக்கோபே இருந்தாலும் மேன்மையை பத்தி ரூபன்ட்ட பேசக்கூடாது. சிமியோனும் லேவியும் கொடுமையின் கருவிகள், என் ஆத்மாவே அவன் உடன்படிக்கைக்கு உடன்படாதேன்னு யாக்கோபு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுவாரு, லேவி என் சுதந்திரம். ஒரு மனுஷன் உடன்படிக்கையை பற்றிய சுமக்கணும்னா அதை நான் லேவி கிட்ட தான் கொடுப்பேன். ஆசாரிய ஊழியம் லேவி கோத்திரத்துக்கு போகணும். யாக்கோபு வெறுக்கலாம், அவங்க கெட்டவங்க, அவன் சந்ததி எப்படி இருக்கும், அவன் எப்படி இருக்கும் சொல்லலாம். ஆண்டவர் அப்படி கிடையாதுங்க. உங்க பிள்ளைகள் கீழ்ப்படியலையா, அவங்கள்ட்ட தான் கர்த்தர் ஊழியத்தையே கொடுக்க போறாரு. உங்க பிள்ளைகள் முரட்டாட்டமா இருக்கிறாங்களா, அவங்களதான் கர்த்தர் பயன்படுத்த போறாரு. உங்க பிள்ளைகளுக்கு நாலேஜே இல்லையா, அவங்களுக்கு கையில தான் கர்த்தர் அவார்ட்ஸை கொடுத்து கனம் பண்ணுவார். இப்போ உங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் ஒரு விதமான மறைமுகமா இருக்கலாம். பட் ஆனா ஆண்டவருடைய பிளான், ஒரு ஆசாரியன் ஆசாரியத்துவத்தினுடைய ஊழியத்தை செய்யறதுக்கு மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னா இஸ்ரவேல் புத்திரருடைய 12 பேர்கள் இருந்தாகணும். அவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் எப்படிப்பட்டவனோ ஏது அதை பத்தி ஆண்டவருக்கு கவலை கிடையாது. அந்த முத்திரை நாமங்களை, அதாவது உங்க பிள்ளைகளுடைய பேரை கர்த்தர் ஆசீர்வதிச்சு பெருமைப்படுத்தணும்னா அவங்களுடைய குவாலிபிகேஷன் அவருக்கு முக்கியம் இல்ல, உங்களுடைய வார்த்தைகள் அவருக்கு முக்கியம் இல்ல. அவர் அவங்க மேல வச்சிருக்கிற கிருபை பெரியது, அது வேலை செய்யும், அது ஒர்க் பண்ணும், அது அழகா உங்க பிள்ளைகளை டைவர்ட் பண்ணும். நீங்க ஒண்ணுமே, அதாவது ஒன்னே ஒண்ணு என்னன்னா, ஒண்ணுமே செய்யாம இருந்தாலே போதும். நீ அவங்களுடைய பலவீனத்தை குறித்து 10 தடவை அவங்க கிட்ட பேசி, நீ இப்படிப்பட்டவன், நீ இப்படிப்பட்டவன், நீ இப்படிப்பட்டவன், அவன் சொல்லுவான் நான் அப்படிப்பட்டவன் எனக்கே தெரியும், இதையும் இத்தனை தடவை சொல்றேன்னு அவன் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம மனம் திரும்புறது பெஸ்ட். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற. நீ ஏன் அவங்களை இப்படி சொல்ற? அவங்க மேல நீ ஆசீர்வாதத்தை வை, அவங்க மேல நீ ஆசீர்வாதத்தை பேசு, அவங்க மேல நீ ஆசீர்வாதத்தை சொல்லு, அது அது ஆசீர்வதிக்கப்படும், ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் அழகா இஸ்ரவேல் புத்திரர் சொல்லும்போது, இந்த நாமம் அவன் தப்பானவன் தான், பட் அவன் பேரை நான் ரூபனை விட்டுட்டு வேற எந்த பேரையும் நான் சூஸ் பண்ணி மாத்த போறதில்ல. ரூபன், சிமியோன், லேவி, அவன் கொடுமையின் கருவியோ பயங்கரமானவனோ டெரரிஸ்டோ எவனோ இருந்துட்டு போட்டு, ஆனா அவனுடைய பேர் ஆசாரியத்தினுடைய வம்ச வரலையில வரணும், அந்த பேரை தான் நீ எழுதணும் அப்படின்னு கர்த்தர் கட்டளை கொடுத்தார். இப்ப நான் நினைச்சிட்டேன் ஆண்டவருடைய அன்பு இவ்வளவு இவ்வளவு அன்பா இருக்காரு அப்படி இல்ல, எனக்கு ஆண்டவர் அருமையா ஒரு காரியத்தை சொன்னார், நீ இதைத்தான் நினைக்கிறியா, நான் உனக்கு இன்னொரு இடத்தையும் காண்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்தில் இறங்கி வருகிறது எனக்கு காண்பித்தார். அதாவது ஆண்டவர் புதிய எருசலேமை குறித்து யோவானுக்கு வெளிப்படுத்தின இந்த காரியத்தை எப்படி எழுதுறாருன்னா, அதற்கு பெரிதும் உயரமுமான மதிலும், கிழக்கே 3 வாசல்கள், வடக்கே 3 வாசல்கள், தெற்கே 3 வாசல்கள், மேற்கே 3 வாசல்களாக 12 வாசல்கள் இருந்தன. நல்லா கவனிங்க, இது வரைக்கும் ஓகே. இப்ப 12 வாசல்களின் அருகே 12 தூதர்கள் இருந்தார்கள். அந்த வாசல்களின் மேல் எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பிலீவ் பண்ணுங்க, நான் சொல்றதை எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சொல்லும் போது இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும். அந்த வாசல்கள் மேல் இஸ்ரவேல் சந்ததியாராகிய 12 கோத்திரத்தாருடைய நாமங்களும் எழுதப்பட்டிருந்தன. ஓ, உங்க ஆண்டவர் யாக்கோபு அவர் வெறுத்த பேருடைய நாமங்களை கர்த்தர் ஆரோனோட உடல எத்தனையோ ஆயிரங்கள் வருஷங்கள் கழிச்சு உண்டாக போகிற புதிய எருசலேமாகிய நகரத்தின் 12 வாசகங்கள்ல அதே ரூபன், அதே சிமியோன், அதே லேவி, அதே இசக்கார், அதே செபுலோன், அதே தான், அதே நப்தலி, அதே எல்லா 12 பேரையும் கர்த்தர் ஒண்ணு விடாம எழுதுனாங்க. ஆண்டவர், இப்ப நான் ப்ராஃபட்டிக்கா சொல்றேன், உங்க பிள்ளைகளுடைய பேரு ரேங்க் கார்டுல மோசமா இருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய பேரு ரிஜிஸ்டர்ல மோசமா இருக்கலாம், ஆனா கர்த்தர் அதுக்காக உங்க பிள்ளைகளுடைய பேரை எங்கேயும் எழுத மாட்டாருன்னு நீங்க நினைக்க கூடாதுங்க. ஆண்டவர் இந்த வேலையில சொல்றாரு, உனக்கு நான் அந்த சாபத்தை ஆசீர்வாதமா மாற பண்ணும் போது உங்கள் பிள்ளைகளுடைய பேரை பெருமைப்படுத்துகிற ஒரு கர்த்தரா வரப்படுவார். நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த பேரை கொண்டு போய் ஆண்டவர் புதிய எருசலேமாகிய நகரத்துல எழுதுகிற அளவுக்கு கர்த்தர் ஹானர் பண்ணார்னா அதுதான் அவருடைய தெரிந்து கொள்ளுதலின் வல்லமை. அதுதாங்க யாக்கோபு தெரிந்து கொள்ளல 12 பிள்ளைங்களை, 12 பிள்ளைகளை நீ தெரிந்து கொண்டது கர்த்தர், 12 பிள்ளைகளுக்கு பேரு கொடுத்தது கர்த்தர். அவருக்கு தெரியும் இந்த பேர்கள் எல்லாம் ஆரோனுடைய மார்பதக்கத்துல வர்றது மட்டுமல்ல, புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தின் வாசல்களிலே புதிக்கப்பட வேண்டிய பேர். நான் சில பேர் சொல்லுவோம்ல, நீ இங்க இருக்க வேண்டியவனே இல்லடா அப்படின்னா அவன் எங்கேயோ இருக்க வேண்டியவன் அர்த்தம். அப்படின்னா இந்த பேரு சாதாரணமா ஸ்கூல்ல வரலைனாலும் பரவாயில்ல, எங்கேயோ உங்க பிள்ளைகளுடைய பேரு வருது, எங்கேயோ உங்க பிள்ளைகளுடைய பேரை கர்த்தர் கனம் பண்ண போறாரா. நீங்க இந்த வேலையில சொல்ல போறீங்க, ஆண்டவரே என் பிள்ளைகளை நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த டில் now இது வரையிலும் இருந்த கர்ஸ இப்ப நம்ம தேவனுடைய மனுஷன் மோசேயினுடைய ஸ்தானத்திலிருந்து நான் ஜெபிக்க போறேன். ஆண்டவரே இப்ப நீங்க எல்லாத்தையும் பிளஸ் பண்ணுங்க. இது வரையிலும் இருந்த எல்லா சாபங்களும் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல மாறி உங்க பிள்ளைகளுடைய பேர் எங்கெங்க வரணுமோ, எங்கெங்க ஹானர் பண்ணப்படணுமோ, எங்கெங்க கர்த்தர் அதை கனப்படுத்தணுமோ, யார் யார் அதை கனத்துக்குரியதா உச்சரிக்கணுமோ, எந்தெந்த அவார்ட்ஸ் உங்க பிள்ளைகளுடைய பேர்ல எழுதணுமோ, எந்தெந்த சர்டிபிகேட் உங்க பிள்ளைகளுடைய பேர்ல வரணுமோ, அத்தனையும் ஒண்ணு விடாம கர்த்தர் நமக்கு செய்ய போறார். எல்லாரும் கண்களை மூடி இப்ப எல்லாரும் நீங்க உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிச்சு பிளஸ் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல இதுவரையிலும் நம்ம மேல் வைக்கப்பட்ட சாபங்கள், நீ மேன்மையடைய மாட்ட, நீ உருப்பட மாட்ட, இதுக்கு மேல போய் படிக்க மாட்ட, இதுக்கு மேல உனக்கு ஒண்ணும் வராது, இப்படி இவ்வளவுதான். நம்மளை பார்த்து பேசின மனுஷங்க, நம்மளுக்கு சர்டிபிகேட் கொடுத்த மனுஷங்க, நம்ம மேல நியாய தீர்ப்பு எழுதின மனுஷங்க, அத்தனை பேருடைய வார்த்தைகளையும் எரிக்கிற இயேசுவின் நாமத்தினால. எல்லாரும் உங்க தலை மேல கை வைங்க. ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படும் போது உங்க தலை மேல கை வச்சு, உங்க பிள்ளைகள் பக்கத்துல இருந்தாங்கன்னா உங்க பிள்ளைங்க மேல கை வச்சு, இப்ப நீங்க சொல்ல போறீங்க, இது ஒரு ப்ராஃபட்டிக் மூமெண்ட். நீங்க உங்க பிள்ளைகள் ஒரு தூரத்துல இருந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளுடைய பேரை சொல்லி சொல்லுங்க, அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக, அவன் சம்பத்து பெருகுவதாக, அவனுடைய பேர் ஆசீர்வாதமாய் இருப்பதாக, கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவன் மேல் இருப்பதாக, என்றைக்கும் இருப்பதாக, கர்த்தருடைய பாதுகாவல் அவன் மேல் இருப்பதாக, கர்த்தருடைய பாதுகாவல் என் மகள் மேல் இருப்பதாக, கர்த்தருடைய பாதுகாக்கும் ஆசீர்வாதம் என் மகள் மேல் வருவதாக இயேசுவின் நாமத்தினால. எல்லாம் உங்க பிள்ளைகள் மேல பக்கத்துல இருந்தாங்கன்னா கை வச்சு ஜெபம் பண்ணுங்க, உங்க மேல கையில கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலும் கூட அப்பா, எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் அன்பு கூர்ந்தபடியினால், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் வருகிற சாபங்களை எல்லாம் இப்ப எல்லாத்தையும் மாத்துங்க, ஆசீர்வாதமாய் மாத்துங்க, ஆசீர்வாதமாய் மாத்துங்க. ஒரு மோசேயை கர்த்தர் வச்சிருந்தீங்க, நாங்க அதற்கு மேல நின்னு ஆண்டவரே மோசேயை உண்டாக்கினவரே எங்களை ஆசீர்வதிக்கும்படியா, மோசேயை உருவாக்கினவரே எங்களை ஆசீர்வதிக்கும்படியா, எங்களை உருவாக்கினவர், சிருஷ்டித்தவர், படைத்தவர் எங்க மேல இருக்கிற எல்லா சாபங்களையும் அழிக்கிறது மட்டுமல்ல, அதை ஆசீர்வாதமா டர்ன் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் அது டர்ன் ஆகட்டும், ஆசீர்வாதமா டர்ன் ஆகட்டும், ஆசீர்வாதமாய் மாறட்டும், ஆசீர்வாதமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. எல்லாரும் சொல்லுங்க, எங்கள் தேவனாகிய கர்த்தர். அப்படியே இந்த வார்த்தைகளை சொல்லுங்க, எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் அன்பு கூர்ந்தபடியினால், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் வந்த சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவாராக. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் அன்பு கூர்ந்தபடியினால், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் வந்த எல்லா சாபங்களையும் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவாராக. எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு உண்டாயிருப்பதாக. தேவனாகிய கர்த்தருடைய கரம் இந்த நேரத்தில் இறங்குவதாக. இந்த ஏழை 7:25 மணிக்கு இயேசுவின் நாமத்துல இந்த கர்சினுடைய வல்லமைகள் அழிகிறது மட்டுமல்ல, அவர்கள் கண்கள் பார்க்க அந்த சாபங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். எது நடக்க கூடாதுன்னு சபிக்கிறாங்களோ அது ஆசீர்வாதமாய் நடக்கட்டும். எது வரக்கூடாதுன்னு போராடுறாங்களோ அது பிரம்மாண்டமா வரட்டும். அது சாதாரணமா இல்ல, ஆசீர்வாதமாய் முடியட்டும், ஆசீர்வாதமாய் நடக்கட்டும். அவ எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து பிலீவ் பண்ற பிள்ளைங்க மட்டும் இப்ப எல்லாம் உங்க பிள்ளைகளுடைய பேரை சொல்லி, உங்க பிள்ளைகள் எல்லாருடைய பேரையும் சொல்லி பிளஸ் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் என் பிள்ளையை ஆசீர்வதிக்கிறேன். என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் இதுவரையில பேசின வார்த்தையெல்லாம் அழிச்சு அந்த வார்த்தை எல்லாவற்றுக்கும் மேலாக முழு இருதயத்தோட என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். முழு இருதயத்தோட என் பிள்ளைகளை நான் உயர்த்துறேன். முழு இருதயத்தோட என் பிள்ளைகளை நான் உயர்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கரம் இந்த நிமிஷத்து மட்டும் இல்ல, இனி எங்க மேல யாராவது சாபத்தை சொன்னாலும் அது ஆசீர்வாதமா மாறட்டும். இனி எங்க மேல யாரு சீறி பேசினாலும் அது எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இந்த வசனம் இந்த நாள் மட்டுமல்ல ஆண்டவரே, இது இந்த 22ஆம் தேதிக்கு மட்டுமல்ல, எப்பொழுதும் எங்களுடைய ஜீவநாள் முழுவதும் உம்முடைய ரகசிய வருகைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிற வரையிலும் எங்கள் மேல் வருகிற சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து காத்துக் கொள்வீராக. கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருப்பீராக. கர்த்தர் தம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரசன்னமாக எங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுவீராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை இந்த கூடுகையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கியிருப்பதாக. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், இயேசுவின்.